வணக்கம். இன்றைய செய்திகள். வங்கியில் இருநூறு கோடி ரூபாய் கடன் வாங்கி மோசடி செய்தது மற்றும் பினாமி சொத்துக்கள் தொடர்பாக சென்னை மற்றும் ஹைதராபாத்தில் வி கே சசிகலாவின் பினாமி வீடு உட்பட ஐந்துக்கும் மேற்பட்ட இடங்களில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் சோதனை நடத்தினர். சென்னை சைதாப்பேட்டை ஸ்ரீநகர் காலனியில் உள்ள சசிகலாவின் பினாமியான மார்க் குழுமத்தின் இயக்குநரான ராமகிருஷ்ண ரெட்டி வீடு, சென்னை புரசைவாக்கத்தில் உள்ள தங்க நகை மொத்த வியாபாரியான மோகன்லால் காத்ரி வீடு, சவுகார்பேட்டையில் உள்ள அவரது அலுவலகம் ஆகியவற்றில் சோதனை நடைபெற்றது. சோதனையில் முக்கிய ஆவணங்களை பறிமுதல் செய்துள்ளதாக கூறப்படுகிறது. பிரபல நகைச்சுவை நடிகர் ரோபோ சங்கர் உடல்நலக்குறைவால் காலமானார். சின்னத்திரையில் காமெடி பேச்சாளராக ஜொலித்தவர் ரோபோ சங்கர். சினிமாவிலும் காமெடி நடிகராக உயர்ந்தார். சென்னை வளசரவாக்கத்தில் வசித்து வந்த இவர் மஞ்சள் காமாலை நோயால் பாதிக்கப்பட்டு அதிலிருந்து மீண்டு வந்தார். இதையடுத்து திரைப்படங்களிலும் சின்னத்திரை நிகழ்ச்சிகளிலும் பங்கேற்று வந்தார். இந்நிலையில் கடந்த சில தினங்களாக உணவு குழாய் மற்றும் சிறுநீரக பிரச்சனையால் பாதிக்கப்பட்ட ரோபோ சங்கர் பெரு நேற்று இரவு பெருங்குடியில் உள்ள தனியார் மருத்துவமனையில் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். அவரது மறைவுக்கு முதலமைச்சர் mkstalin உள்ளிட்ட பலர் இரங்கல் தெரிவித்துள்ளனர். சீர்காழி அரசு மருத்துவமனையில் ஊசி வாயிலாக நோய் எதிர்ப்பு சக்திக்கான மருந்து செலுத்திக் கொண்ட கர்ப்பிணியர் மயக்கமடைந்த விவகாரம் குறித்து விசாரிக்கப்பட்டு வருகிறது என்று மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் கூறியுள்ளார். மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி அரசு மருத்துவமனை வளாகத்தில் அரசின் தாய் சேய் நல மையம் செயல்பட்டு வருகிறது. இங்கு இருபத்தி ஏழு கர்ப்பிணியர், இருபது பிரசவித்த தாய்மார்கள் உள் நோயாளிகளாக சிகிச்சை பெற்று வருகின்றனர். அவர்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்திக்காக செப்போடாக்சிம் என்ற மருந்து ஊசி மூலம் செலுத்தப்பட்டுள்ளது. ஊசி போட்ட சிறிது நேரத்தில் ஒன்பது கர்ப்பிணியர், பதினெட்டு பிரசவித்த தாய்மார்கள் என இருபத்தி ஏழு பேருக்கு நடுக்கத்துடன் காய்ச்சல், மயக்கம் ஏற்பட்டு உடல்நிலை பாதிக்கப்பட்டது. தலைமை மருத்துவர் அருண் ராஜ்குமார் மற்றும் மகப்பேறு மருத்துவர்கள் மாற்று மருந்து செலுத்தினர். இதையடுத்து பாதிக்கப்பட்ட பெண்களில் இருபத்தி ஆறு பேர் குணமடைந்தனர். அவர்களுக்கு தொடர் சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. தொடர்ந்து காய்ச்சல் இருந்த எருக்கூரை சேர்ந்த பிரியதர்ஷினி என்பவர் மேல் சிகிச்சைக்காக சிதம்பரம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டார். இந்த சம்பவம் குறித்து விசாரித்து மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் கூறும்போது, சீர்காழி சம்பவத்தில் பாதிக்கப்பட்ட கர்ப்பிணியர் அனைவரும் நலமுடன் உள்ளனர். குறிப்பிட்ட அம்மருந்தில்தான் பிரச்சனை என தெரிய வந்துள்ளது. அதே நேரம் மற்ற இடங்களில் எவ்வித பாதிப்பும் ஏற்படவில்லை. எனவே சீர்காழி மருத்துவமனையின் மருந்து சேமிப்பு கிடங்கில் ஆய்வு செய்யப்பட்டுள்ளது. மேலும் மருந்துகளும் பரிசோதனைக்கு உட்படுத்தப்பட்டுள்ளன. இதற்கான முடிவுகள் வந்த பிறகு அடுத்த கட்ட நடவடிக்கை எடுக்கப்படும். அதுவரை அம்மருந்துகளை செலுத்தாமல் இருக்க அறிவுறுத்தப்பட்டுள்ளது. மற்ற இடங்களிலும் கண்காணிக்கப்பட்டு உரிய முறையில் மருந்துகள் செலுத்துவது உறுதி செய்யப்படும் என்று தெரிவித்துள்ளார்.
தமிழகத்தின் பொருளாதாரத்தை உயர்த்த கடல்வழி வணிகத்தை ஊக்குவிக்க வேண்டும் என்று பொதுப்பணி, நெடுஞ்சாலைகள் மற்றும் சிறு துறைமுகங்கள் துறை அமைச்சர் ஏ வ வேலு தெரிவித்துள்ளார். செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்ப பயன்பாட்டுடன் விண்வெளிக்கு இயந்திர மனிதனை டிசம்பரில் அனுப்பி சோதனைகள் மேற்கொள்ளப்படும் என்று இஸ்ரோ தலைவர் நாராயணன் தெரிவித்துள்ளார். புதுச்சேரி காலாப்பட்டு மற்றும் ஏனாம் சிறைகளில் என் ஐ ஏ அதிகாரிகள் அதிரடியாக சோதனை நடத்தினர். புதுச்சேரி வில்லியனூர் கணுவாப்பேட்டையைச் சேர்ந்த செந்தில்குமரன் எனும் பாஜக நிர்வாகி கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு மார்ச் இருபத்தி ஆறாம் தேதி வெடிகுண்டு வீசி வெட்டி கொலை செய்யப்பட்டார். இந்த வழக்கு கடந்த ஆண்டு ஏப்ரல் இருபத்தி ஒன்பதாம் தேதி தேசிய புலனாய்வு அமைப்பிற்கு மாற்றப்பட்டது. இந்நிலையில் இவ்வழக்கில் ரவுடி நித்யானந்தன் உள்ளிட்ட பதினேழு பேர் கைது செய்து காலாப்பட்டு மற்றும் ஏனாம் சிறைகளில் அடைக்கப்பட்டுள்ளனர். இவர்கள் வழக்கின் சாட்சிகளை போனில் மிரட்டுவதாக புகார் எழுந்தது. அதன் பேரில் என் ஐ ஏ அதிகாரிகள் சிறப்பு அனுமதி பெற்று காலாப்பட்டு மற்றும் ஏனாம் சிறைகளில் கைதிகள் போன் பயன்படுத்துகிறார்களா என்று அதிரடி சோதனை மேற்கொண்டனர். சோதனையில் எதுவும் சிக்கவில்லை என்று கூறப்படுகிறது. புதுச்சேரி நெல்லித்தோப்பு பகுதியில் ரியல் எஸ்டேட் தொழிலில் அதிக லாபம் பெறலாம் என கூறி தனியார் நிறுவன ஊழியரிடம் ஒன்று புள்ளி மூன்று பூஜ்ஜியம் கோடி ரூபாய் மோசடி செய்த நான்கு பேரை சிபிசிஐடி போலீசார் தேடி வருகின்றனர். தமிழ்நாடு சீருடை பணியாளர் தேர்வு வாரியம் வாயிலாக காவல், சிறை மற்றும் தீயணைப்பு துறைகளுக்கு இரண்டாம் நிலை காவலர்களாக மூன்றாயிரத்து அறுநூற்று அறுபத்தைந்து பேரை தேர்வு செய்ய ஆகஸ்ட் இருபத்தி ஓராம் தேதி அறிவிப்பு வெளியிடப்பட்டது. இதற்காக விண்ணப்பிக்க நாளை மறுநாள் கடைசி நாள். எழுத்து தேர்வு நவம்பர் ஒன்பதில் நடக்கும் என்றும் வாரிய அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். திருச்சியில் இருந்து மலேசிய தலைநகர் கோலாலம்பூருக்கு கூடுதல் விமானங்களை பத்திக் மலேசியா விமான நிறுவனம் டிசம்பர் பதினெட்டாம் தேதி முதல் இயக்க உள்ளது. திருச்சியில் இருந்து மலேசிய தலைநகர் கோலாலம்பூருக்கு ஏர் ஏசியா விமான நிறுவனம் மூன்று சேவைகள், பத்திக் மலேசியா விமான நிறுவனம் ஒரு சேவை என தினசரி நான்கு விமானங்கள் இயக்கப்படுகின்றன. இருப்பினும் இந்த மார்க்கத்தில் பயணியரின் டிமாண்ட் அதிகமாக இருந்து வருகிறது. எனவே பத்திக் மலேசியா நிறுவனம் டிசம்பர் பதினெட்டாம் தேதி முதல் கூடுதலாக ஒரு விமான சேவையை இயக்க உள்ளது. டிஎன்பிஎஸ்சி சார்பில் செப்டம்பர் இருபத்தி எட்டாம் தேதி நடைபெறவுள்ள குரூப் டூ, டூ ஏ தேர்வுகளுக்கான hall ticket W W W dot T N P S C dot G O V dot in மற்றும் W W W dot T N P S C exams dot in என்ற இணையதளங்களில் வெளியிடப்பட்டுள்ளதாகவும் தேர்வர்கள் பிறந்த தேதி உள்ளிட்ட விவரங்களை பதிவிட்டு பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. தமிழக மருத்துவக் கல்லூரிகளில் காலியாக உள்ள நாற்பது சூப்பர் ஸ்பெஷாலிட்டி மருத்துவ படிப்புகளுக்கான இடங்களுக்கு நான்கு வாரங்களில் கூடுதல் கலந்தாய்வு நடத்த மருத்துவ கவுன்சிலிங் குழுவுக்கு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் நாளை சந்திப்போம். வணக்கம்.